A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கில் வந்து வரிகள், சரிங்களா? வரிகளில் வந்து நேர்முக வரிகள், மறைமுக வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் ஆஃப் வரிகள் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம மெயினாக வந்து நம்ம நிறைய டைம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி, சரிங்களா? இது சம்மந்தமாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஜிஎஸ்டியை வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு, சரிங்களா? அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வரப்பட்ட புதிய வரி. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சரக்கு மற்றும் சேவை வரி. ஜிஎஸ்டி வரி எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு டேஷ் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பண்டங்கள் மற்றும் சேவை வரி. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க, சரிங்களா? வாட் வாட்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அடித்தள விளைவில்லாத பல்முனை வரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா அடித்தள விளைவில்லாத ஒருமுனை வரி, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா விற்பனை வரினா என்ன? அடித்தள விளைவுள்ள பல்முனை வரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா மாநிலத்திற்குள்ளே நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது, சரிங்களா? ஐஜிஎஸ்டின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு இடையேயான விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது, சரிங்களா? அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சரிங்களா? அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றில் எது இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, நில வரி வருவாய். ஸோ நில வருவாய் பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்களுக்கான வரி வருவாய். அடுத்து பாருங்கள், அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. அடுத்து பாருங்கள், ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சரக்கு மற்றும் சேவை வரி. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரான்ஸ். ஜிஎஸ்டியை அமல்படுத்திய முதல் நாடு வந்து பிரான்ஸு. ஸோ வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க, கூற்று பாருங்கள். ஜிஎஸ்டி என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா இது ஜிஎஸ்டி கவுன்சிலால் நிர்வகிக்கப்படுகிறது. அங்கு மாநிலங்கள் சம பங்குதாரர்களாக உள்ளனர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம்.
அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி முத்திரைத்தாள் வரி. அடுத்து பாருங்கள், மாநிலங்களுக்கு இடையேயான பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இன்டகிரேட்டர். அடுத்து பாருங்கள், சொத்துக்களுக்கான வரி இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உள்ளாட்சி அரசாங்கம். சொத்துக்களுக்கான வரியை வந்து இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அர அரசாங்கம். அடுத்து பாருங்கள், இந்திய அரசின் வருமான வரி கொள்கையானது இதன் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா செலுத்தும் திறன் அடிப்படையில். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் உள்ள வரிகள் வந்து எதுன்னு கேட்குறாங்க. நேர்முக வரிகள், மறைமுக வரிகள். ஆப்ஷன் சி ஏபி இரண்டும். அடுத்து பாருங்கள், ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூன்று. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் வந்து யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நிதியமைச்சர் தான் வந்து இதோடைய சபையோடைய தலைவராக இருப்பாங்க. பின் வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் டி தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருள் மீது வரி கிடையாது. ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள், இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. இது ஒருமுனை வரியாகும். உள்ளீடுகளின் மீதான வரி வரவு இதில் உள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இது மேக்ஸிமம் நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், கூற்றுக்காரணம் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி என்பது முழு நாட்டிற்கும் உண்டான ஒரு மறைமுக வரியாகும். கூற்று வந்து சரி. ஸோ காரணம் பாருங்கள், ஜிஎஸ்டி என்பது தனிநபரிடமும் இந்து பிரிக்கப்படாத குடும்பத்திலும் மற்றும் நிறுவனத்திலும் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. காரணம் வந்து தவறு, அது காமனாக வசூலிக்கப்படுவது தான். அப்போ கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது தப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மூணு நாளும் தப்பாக இருக்குது. மின்சார நுகர்வு பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நில வரி வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஸோ வேளாண் வருமான வரி வந்து மாநிலம், நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி வந்து மாநிலம், ஆப்ஷன் சி. எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சுங்க வரி. கீழ்கண்டவற்றில் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மறைமுக வரியின் தொகுப்பாகும், அது சரி. ஒரே மாதிரியான தனி வரியாகும், அது வந்து சரி. நுகர்வு இறுதி புள்ளியிலும் செலுத்துவதாகும், இது வந்து சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மூணாவது வந்து வராது. ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் வந்து மூன்று வகை.
ஸோ பொறுத்த கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. மறைமுக வரி பார்த்தீங்கன்னா சுங்க வரி. அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள் மீது விதிக்கப்படும் வரி பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பொது கடனை. நேர்முக வரி வந்து நெகிழும் தன்மை விதி. கூட்டமைப்பு நிதி வந்து பொறுப்பேற்பு. சரிங்களா? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேரடி வரி. டேஷ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கேல்கர் பணிக்குழு. ஜிஎஸ்டி முன்மொழிந்த குழு பார்த்திங்கன்னா கேல்கர் பணிக்குழு. மத்திய அரசால் அல்லது மத் மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்றிய அரசுக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆண்டில் அனைத்து வரி வரியையும் மையம் மற்றும் மாநிலங்களுக்கிடையே பகிரக்கூடியதாக விட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம் ஏடி. இந்தியாவில் ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்து பாருங்க, தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி வந்து நேர்முக வரி, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம் பெறவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வராதுன்னு பார்த்தீங்கன்னா மூலதன வரி மட்டும் வராது. சரிங்களா? மற்றதெல்லாம் பாருங்கள், பணம் மற்றும் நாணயம், பொதுக்கடன், பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுடைய பட்டியலில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடு வந்து தெரியும் நமக்கு, பிரான்ஸு, ஆப்ஷன் சி. மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும். ஸோ இதெல்லாம் அடங்கும் பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமான வரி, நிறுவனங்களின் வருவாய் மீதான வரிகள், சரக்கு வரிகள் அல்லது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள், இது மூணுமே வரும். ஆப்ஷன் டி. சரக்கு மற்றும் சேவை வரி என்பது மறைமுக வரி, ஆப்ஷன் பி. சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். அரசாங்கத்தின் வருவாய் ஆதாரங்கள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வரி வருவாய், வரி இல்லாத வருவாய், பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி டேஷில் அமல்படுத்தப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. மத்திய மதிப்பு கூட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் ஆண்டின் சேவை மற்றும் சரக்கு வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் வந்து யாவை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு.
ஜிஎஸ்டி பற்றி கீழ்கண்ட தகவல்களில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. விற்பனை முனையில் மத்திய மாநில அரசுகள் வசூல் செய்வது, இது சரி. மத்திய மாநில ஜிஎஸ்டி உற்பத்தி முறையில் விதிக்கப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசின் பண பங்களிப்பு அல்லாத வளங்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைக்கட்டு வரி. கீழே காணப்படும் இனங்களில் மாநில அரசின் வரி வருவாய் மூலம் இல்லாதது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வணிக நிறுவன வரி. மற்றதெல்லாம் பாருங்கள், நில வருவாய், மோட்டார் வாகன வரி, பொழுதுபோக்கு வரி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மாநில அரசுடைய வரிகள் தான். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் வந்து யூனியன் நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர், ஆப்ஷன் சி. மத்திய அரசின் நேரடி வருவாய் வருவாயினத்தால் தொடர்பில்லாதது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பங்காயத மற்றும் லாப வரி. பின் வருவனவற்றுள் எது மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வருமான வரி. கீழ் வருவனவற்றுள் எது மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை? ஆப்ஷன் சி மூலதன வரி. மற்றதெல்லாம் பாருங்கள், மாநகராட்சி வரி, விவசாய வருமானம் தவிர மற்ற வரி, சுங்க வரி, இதெல்லாமே பார்த்திங்கன்னா மத்திய அரசு பட்டியலில் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. சரக்கு மற்றும் சேவை வரி டேஷ் இலக்கை அடிப்படையாக கொண்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வு. மத்திய அரசால் அது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு சொந்தம்? ஒன்றிய அரசுக்கு தான் சொந்தம். ஸோ அவ்வளோதான் இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெகுலராக வந்து நம்ம டாபிக் வைஸ் இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். Thank you.